வரும், பல்வேறு விதமான உளவியல் ரீதியான பெரும் பிரச்சனைக்கு ஆளாக்கப்படுவோம். உலகத்துல பல பிரச்சனைகளுக்கும் நமக்குன்னு எதிரானதாக திருப்பப்படும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டிய அந்த அந்த களம்தான் அந்த தளம்தான் இந்த உலக வாழ்க்கை. நாம இந்த உலக வாழ்க்கையில நம்ம நிரந்தரமா வாழ்வோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில நம்ம நிரந்தரம் இல்லை, இது நிலையில்லா நிலையில்லாத வாழ்க்கை என்பது நமக்கு தெரிந்தாலும் கூட நம்மளுடைய அன்றாட வாழ்வுகளில மறந்த மனிதர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கவே கூடாது. அப்ப நாம நம்முடைய வாழ்க்கைகளில இந்த உலக வாழ்க்கை நிலையானது இல்ல, நிலையுள்ள வாழ்க்கை மறுமை என்பதை உணர்ந்து கொண்டு அந்த வாழ்க்கைக்கான என்ன தயாரிப்புகள் இருக்கிறதோ அதை தயார் செய்ய வேண்டும் என்பதில் நம்முடைய உள்ளங்களில் அனுதினமும் நிறுத்தி கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டிய தருணங்கள்ல இருக்கிறோம். அப்படி நம்ம நடைமுறைப்படுத்தாம நம்முடைய வாழ்க்கை அமைந்து நம்ம மரணம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில மண்ணறையில நம்முடைய வாழ்க்கை சொர்க்கமா நரகமா என்பதை தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு மனுஷன் இந்த உலகத்துல தீர்மானிக்கப்படக்கூடிய விஷயம், நீ சொர்க்கத்துக்கு போவியா நரகத்துக்கு போவியா அப்படியா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா, நாம் இந்த உலகத்துல இந்த இந்த உலக வாழ்க்கையை முடித்துக் கொண்டு மண்ணறையில கொண்டு போய் வைக்கிறாங்கல்ல, அந்த தருணத்திலே நமக்கு எதென்று தீர்மானிக்கப்பட்டு விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், அதற்கான தயாரிப்புகளை எப்படி நாம் முன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய தொழுகைகளை, வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை, நம் வியாபாரங்களை, நம்ம குடும்ப சூழல்களை அனைத்தையுமே உளப்பூர்வத்தோடு, தூய்மையோடு, இறையச்சத்தோடு இருந்தால் மட்டுமே அதன் வெற்றியின் இடத்தை நாம் அடையவே முடியும். இது இல்லை என்று சொன்னால் நம்ம வெற்றியின் பாதையை நோக்கி போக முடியாது. அது நாளை மறுமையில மண்ணறையில நீ நரகத்துக்கு போவதற்கான வழியை வகுக்கும். இங்கே தெரிந்து விட்டால் நாளை மறுமையில நமக்கு நிரந்தரமான நரகத்தை சென்றடைந்து விடுவோம் என்பதை ஒவ்வொருத்தரும் இந்த தருணங்களிலே தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனா கேட்டுட்டு என்னுடைய வாழ்க்கைகளை இதோடு மறந்துவிடக் கூடாது. ஏன்னா மனுஷன் அடிப்படையில் அப்படிதான் இருக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது என்பதை தான் இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதுலயும் இந்த இஸ்லாம் தருகிற கற்றுத் தருகிற எத்தனையோ வாழ்வியல் முறைகளில மனிதனுடைய உள்ளத்தை எப்படி நீங்கள் இருப்பதை கொண்டு சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை உளவியல் ரீதியான தத்துவங்களோடு சொல்லுது. இன்னைக்கு மனுஷன் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா உளவியல் ரீதியா பல பிரச்சனைக்கு ஆளாக்கப்படுகிறான். பாக்குறோமா இல்லையா? வியாபாரம் இல்லை அப்படின்னா மன ரீதியான பாதிப்புக்கு ஆளாகி அதனால குடும்பம் நடத்த முடியாம, அதனால நம்முடைய பொருளாதாரங்களை சமாளிக்க முடியாம நம்ம என்ன பண்றோம், மனதை ஒரு ஏதோ ஒரு இடத்துல என்னமாவது இப்படி போச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம மனசை தளர விட்டு நாம உள்ளம் ரீதியான தாக்கம் உடல் ரீதியான தாக்கத்துக்கு ஆளாகப்படுகிறது. நோய்வாய்ப்பட்டு மனிதன் என்ன பண்றான், மருத்துவத்தை நாடுறான், ஆரோக்கியத்தை இழக்கிறான். இப்படி நடக்கிறத பாக்குறோமா இல்லையா? இல்லைன்னு யாரையாவது சொல்ல முடியுமா? பெரும்பான்மையான மக்களை சொல்ல முடிகிறது. அதுலயும் கூட பெண்களை எடுத்துக்கிட்டோம்னா அவர்களும் அதுல அதிகமாக நபர்களா இருக்காங்க. ஏன் கேளுங்க, பெண்களை எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் இன்னைக்கு வீடுகள்ல பல பல குடும்பத்தை நடத்தக்கூடியவங்க. நம்மளால ஆண்கள் வந்து வெளியில போறோம் வரோம், பல பிரச்சனைகளை சொல்லிடுறோம், பல வியாபாரங்கள் இருக்கிறோம், மறந்துடுறோம். ஆனா பெண்கள் அப்படின்றவங்க அந்த கேட்டகரியில இருந்து கொஞ்சம் தூரமா போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் அந்த வட்டத்துக்குள்ள வாழ்றதுனால அவர்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை, நீ நான் நானா நீ சொல்லி நான் கேட்கிறதா அப்படின்னு பெண்களுக்கிட்டையும் இருக்குது, ஆண்களாகிய நம்ம கிட்டையும் இருக்குது. அப்ப இப்படி எல்லாம் நம்முடைய உள்ளங்களை சமநிலைப்படுத்தாது, சமத்துவப்படுத்தாது, உள்ளத்தை பண்படுத்தாது, அகல பாதாளத்துல கொண்டு போய் தள்ளிடும்.
அதுதான் நம்முடைய உள்ளங்களிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி உளவியல் ரீதியான மன இறுக்கத்துக்கு ஆளாகி நாம் என்ன பண்றோம், மனச்சிதைவுக்கு ஏற்படுத்தி டாக்டர்கிட்ட போறோம், மருத்துவத்தை பார்க்கிறோம், சாப்பிட்டா தூக்கமே வர மாட்டேங்குது, படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது, உடல்லாம் ஒரு மாதிரியா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஆரம்பிச்ச நாம நமக்கு முதல் ஆரம்ப துவக்கம் இது, அடுத்து தூக்கம் போகுது, அடுத்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு சரியா ஜீரணமாக மாட்டேங்குது, நம்முடைய மூளை சரியா வேலை செய்ய மாட்டேங்குது, கடைசியா என்ன ஆகுதுன்னா நம்ம உடல் பாதிக்கப்பட்டு நாம் என்ன பண்றோம், ஒரு மூலையில போய் முடங்கிடுறோம். இப்படிதான பெருவாரியான மக்களுடைய வாழ்க்கை இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட வாழ்க்கை தத்துவங்களுக்கு இஸ்லாம் எளிமையான பதிலை தருது. அல்லாஹ்வுடைய தூதர் எளிமையாக வாழ்ந்து சென்றாலும் கூட மனிதர்களுக்கு உளவியல் ரீதியான கருத்துக்களை சொல்லி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அழகான முறையில சென்றிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து நான் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த மனிதன் என்ன பண்ணணுமா, உன்னோடு கீழே இருக்க மனிதனை பார், உன்னோட மேல இருக்க மனிதனை பார்க்காது. இது ஏட்டளவுல படிச்சுட்டு அப்படி கடந்தா அதுல ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற அந்த வார்த்தையை உள்ள உற்று நோக்கி நம்முடைய உள்ளம் ரீதியாக வெளிப்படுத்தி பார்த்தோம்னா அதுல நமக்கு அருமருந்து இருக்கிறது. எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு அந்த ஒத்த கருத்துல அடங்கி இருக்குது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட நபிகளாருடைய வாய்களால் உதிர்க்கப்பட்ட இந்த வார்த்தை இன்றைக்கு உளவியல் ரீதியான செயல் திட்டங்களிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இது முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவங்க இஸ்லாத்தை ஏற்று வாழ்வியலில் நடைமுறைப்படுத்துறவங்களுக்கு இது யதார்த்தமா இருக்கும். ஆனால் இஸ்லாத்தின் அடிப்படையை விட்டு முஸ்லிம்களா இருந்துகிட்டு இஸ்லாத்தை அடிப்படையை விட்டு அப்படி நவந்து போறவங்களுக்கு இந்த அருமருந்து வேலையே செய்யாது. என்னுடைய வாழ்க்கையில ஒருத்தன் மேம்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா ஐயோ அவன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு நான் சொல்லிட்டா என்னுடைய உள்ளம் அடுத்து ஒரு பெரிய தாக்கத்துக்கு, உளவியல் ரீதியான தாக்கத்துக்கு ஆளாகுது. அதே இஸ்லாம் அதற்கு அருமருந்து எப்படி நபிகளார் சொல்றாங்க, உனக்கு கீழ் உள்ளவனை பாரு அப்படின்னு சொன்னா என்னுடைய உள்ளம் சமநிலைப்படுகிறது. எப்படி வருது? ஏ உனக்கு கீழே உள்ளவனை பாரு எப்படி இருக்கான் பாத்தியா, நாமளாச்சும் இந்த வீட்டுல அவ்வளவு அழகா இருக்கிறோம், நல்லா சாப்பிடுறோம், நமக்கு வாகனம் இருக்குது, நல்ல படிப்பு இருக்குது, நல்ல உடை இருக்குது, நல்ல குடும்பம் இருக்குது. அவனை பாத்தீங்கன்னா நம்மளோட கீழே இருக்கிறான், அல்லாஹ் ரபில் ஆலமீன் அவனை விட நம்மளை மேம்படுத்தி வைத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த வார்த்தையை உள்ளம் ரீதியாக உதிர்க்கும் பொழுது அதுதான் உங்கள் உளவியல் ரீதியான தாக்கத்தை தாக்கத்திற்கான தீர்வு. ஆனா நாம ஐயோ அப்பா அவன் பாத்தியா பணம் அப்படியே புரள்றான், அயோக்கியதம் பண்றான், அதை செய்யறான், அதை செய்யறான், கோடி கோடியாக கொட்டுகிறது, ஆனா அவன் எப்படி வாழ்றான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆணு பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில உளவியல் ரீதியான தாக்கத்திற்கு முதலிலே உள்ளம் தாக்கப்படுகிறது. அப்படி போயிட்டானே, என்ன ஒண்ணுன்னு தெரியலையே, என்ன செய்யறேன்னு தெரியலையேன்னு புலம்பலுக்கு ஆளாகி அவன் மனிதனாக இந்த உலகத்துல மேம்படுவதற்கு, அவன் வாழ்வதற்கு தகுதியற்றவனாக ஆக்குவதற்கான எல்லா வழிகளையும் வகுக்கும். எது அவன் அவன் அந்த அளவுக்கு போயிட்டான்ல, நான் நான் தொழுகிறேன், வணங்குறேன், அல்லாஹோட இறையச்சத்தோடு இருக்கிறேன், எனக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்றவனுக்கு, அப்படின்னு உள்ளத்திலே பண்படு பண்படாதவனுக்கு, பண்பட்டவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்னோடு ஒருத்தன் கீழே இருக்கிறவனை இவரோடு என்னை மேம்படுத்தியிருக்கிறான் என்று அந்த உள்ளத்தின் வெளிப்பாடோடு சொல்பவனுக்கு அல்ல. யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இது. வெறுமனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னு வார்த்தையாக கடந்து செல்கிறோம் என்று சொன்னால் அதில் அருமருந்து இருக்கவே இருக்காது. இன்றைக்கு உலக ஆய்வுகள் ரீதியில அதிகமாக பெண்கள் தான் உளம் ரீதி உள்ளம் ரீதியாக தாக்கப்படுகிறார்கள், உளவியல் ரீதியாக. எத்தனை ஹாஸ்பிட்டல்கள் இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், தூக்கம் வர மாட்டேங்குது. லட்சம் லட்சமாக மாதத்துக்கு மாதத்துக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி எனக்கு என்னன்னே தெரியல, எப்ப உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒரு பிரச்சனை இல்ல. சாப்பாடுக்கு பிரச்சனையா? ஒண்ணு பிரச்சனை இல்ல. உடைக்கு பிரச்சனையா? ஒரு பிரச்சனை இல்ல. குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா? ஒரு பிரச்சனை இல்ல. ஏன்டா உனக்கு பிரச்சனை தெரியல.
கேட்டு பாருங்களேன். உள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மனரீதியாக பாதிக்கப்பட்டவரிடத்திலே நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு ஏதாவது பாதிப்பு என்னன்னு தெரியலப்பா, தெரியல. அப்ப அந்த உள்ளம் நம்ம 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 எண்ணுகிற அந்த கடிவாளத்தை நோக்கி போடாம நம்மளை மீறி போயிட்டு இருக்குது. அப்ப நாம் எதை கட்டுப்படுத்தணுமோ, எதை சீர்படுத்தணுமோ, எதை பண்படுத்தணுமோ அதை நம்ம செய்ய தவறுறோம். தவறியதன் விளைவுதான் இந்த உலகத்துல அதிகமான பெண்களும் மனரீதியான பாதிப்புகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. யோசிச்சு பாருங்க. ஏன், என்ன காரணம் தெரியுமா? நமக்கு பொருளாதாரத்துல நமக்கு தன்னிறைவு பெறவில்லை, நம்ம மேம்படணும், அதுக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னு அதை நோக்கி அதை நோக்கி இலக்குகளை செய்யணும் செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இலக்கை நோக்கி ஓடுறமே தவிர நம்முடைய உடல் ரீதியாக மனம் ரீதியாக உடலுக்கு செய்ய வேண்டிய அத்தனை செயல்பாடுகளையும் செய்ய தவறி விடுகிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்கணுமோ அந்த தூக்கத்தை தூங்குவதற்கு தவற விடுகிறோம். கண்களுக்கு தருகிற அந்த உறக்கத்தை தவற விடுகிறோம். இரவுல தூங்குனா நமக்கு ஒரு மெடிசன் சொல்றாங்க. இரவுல தூங்குனா மெடிசனா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு மனிதன் இசா முடிச்சிட்டு ஒன்பது மணி அதிகபட்சம் பத்து மணிக்கு தூங்குறான் அப்படின்னா காலை ஃபஜருக்கு எந்திரிக்கிறான் என்று சொன்னால் அது மெடிசன். உலகத்துல உடல் ரீதியான மருத்துவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆய்வுகள் சொல்லுது. எத்தனை மணிக்கு படுத்தியா உன் கண்ணுக்கு நல்லது, இத்தனை மணிக்கு படுத்தியா உன் உடலிலே ஒரு சுரபி சுரக்குகிறது, அந்த சுரபியில் இருக்கக்கூடிய சுரபி கேன்சருக்கு அருமருந்துங்கிறான். உன் உடல் பகல் முழுவதும் ஓடி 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 தேஞ்சிச்சு, ஒரே டயர்டா இருக்குது அப்படின்ட்டு ஓய்வா ஓய்வெடுக்கிறோம். அந்த உடலை சீராக்குகிறது, மூளையை சாந்தப்படுத்துகிறது, உங்கள் உறக்கத்தை உறக்கத்தை கண்களுக்கான மருந்தை தருகிறது. எவ்வளவு விஷயம் இதுல அடங்கியிருக்கு. ஆய்வு பாத்தீங்கன்னா அவ்வளவு இருக்கு. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஆரோக்கியத்தை தூக்கி எறிந்து விட்டு நான் இந்த நாட்டுல நான் கோட்டையை கட்ட போறேன், நான் பெருசா உன்னை பிடிக்க போறேன், அவன் என்ன விட மேல வந்துட்டா நான் அவனை விட மேல போகணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பெருவாரியான மக்கள் என்ன பண்றோம் அப்படின்னா பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி நம்முடைய வாழ்க்கைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அது இந்த உலக வாழ்க்கையில் தீர்வை தராது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எத்தனை கோடீஸ்வரர்களை அடுக்கடுக்காக சொல்லலாம். ஒரு மனிதர், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்றவர். அந்த மனிதர் அந்த அந்த நாட்டுக்கே என்ன பண்றாரு, கடன் கொடுக்கிற அளவுக்கு அவர் வீட்டுல பெரிய கஜானாவே வச்சிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி கொடுத்திருக்கான் தெரியுதா? அப்படி கொடுத்த அந்த மனிதர் ஒரு நாள் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால் தன்னுடைய கஜானாவுக்கு போகிறார். கஜானாவுக்கு போகும்பொழுது கஜானா பூட்டிக் கொள்கிறது. ஆனால் அந்த மனிதர் சாகுவதற்கு முன்னால் தன்னுடைய மரணத்துக்கு பிறகு இந்த இடத்துல தான் என்னை அடக்கம் செய்யணும், இப்படிப்பட்ட இடத்துல இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு மாளிகை மாதிரி எழுப்பி பிரம்மாண்டமா செஞ்சு எப்படி செய்யணுமோ, தங்கத்துல கட்டணுமா எப்படி கட்டணுமோ அப்படி அவருக்கு அவருடைய பொருளாதாரத்திற்கு ஏற்ப கல்லறையா எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போன மனிதர் ஒருத்தர். இந்த மனிதர் பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு கஜானாவை நோக்கி போன மனிதர் அவரையே தெரியாமல் லாக் ஆயிடுச்சு ரூம். எப்படிப்பட்ட மனிதர்? பொருளாதாரத்தை அந்த நாட்டுக்கு கடனாக கொடுக்கக்கூடியவர். கஜானாக்கள் தங்கங்களும் வைரங்களும் பொருளாதாரங்களும் அள்ளி கொள்ளி, இது சும்மா விளையாட்டுக்கு கதைக்கு சொல்லல, உண்மை சம்பவம். அள்ளி வைத்திருக்கக்கூடிய மனிதர் கஜானாக்களுடைய அந்த ரூம் பூட்டிடுது. வீட்டுல இருக்கவங்க எங்கேயோ போயிருக்காரு போல இருக்கு தொழில் ரீதியா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அவர் நாட்கள் ஆகிறது, நேரங்கள் ஆகிறது, பசி எடுக்கிறது, உணவில்ல, தண்ணீர் இல்ல, பணம் தான் இருக்கிறது. என்ன பண்ணுவது தெரியாம இருக்கிற பணங்களை எடுத்து கடித்து தின்றுவிட்டு மனிதன் மாய்ந்து விட்டான். எத்தனை நாள் உயிர் வாழ முடியும்? யோசிச்சு பாருங்க. தண்ணி வேணும், சாப்பாடு வேணும், நீ கட்டின பணம் பயனளிக்கவில்லையே.
நம்ம வச்சிருக்கிற கட்டுக்கட்டா நாட்டுக்கே கஜானாவை அள்ளி இழக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு அந்த தருவாயில் அந்த தருணத்தில் எது அவருக்கு பயனளிக்க வேண்டுமோ அது பயனளிக்கலையே, பணம் பயனளிக்கவில்லை. இதுதான் இறைவன். என்னுடைய வாழ்க்கைகள்ல நம்மோடு இருக்கக்கூடிய ஒப்பிட்டு பாருங்க. நாம சர்வசாதாரணமா ஒருத்தர் பார்ப்போம், ஒரு செம்ம அழகா இருக்காரு, ச்சே நம்மளும் தான் இருக்கிறோமே அப்படின்னு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் தாழ்வு மனப்பான்மை. ஏ இவ்வளவு எப்படி பாத்தீங்கன்னா அல்லாஹ் சும்மா சூப்பரா இருக்கிறார் ஹோட்டல், நம்ம பாரு இப்படி ஓமக்குச்சி மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை. ஒருத்தரை பார்த்து ஏங்குகிறோம், பொறாமைப்படுகிறோம். அது செய்யக்கூடாதுங்குது. இந்த மனிதர் பொருளாதாரத்தை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியல. இந்த மனிதர் உடல் ரீதியாக இழந்த மனிதராக இருக்கக்கூடிய இடத்துல பெரும் அறிவு ஆற்றல் இருக்கும், இந்த மனிதரிடத்துல இருக்காது. அல்லாஹ் ஒருத்தருக்கு சிறப்பு வச்சிருப்பான், இன்னொருத்தருக்கு இன்னொரு சிறப்பு வச்சிருப்பான். அப்ப அந்த சிறப்பு கொடுத்தவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வீடு இன்னொருத்தருக்கு சிறப்பு கம்மியா இருக்கும், அவரை விட நம்மளை மேம்படுத்திருக்கிறான் அப்படின்ற உளவியல் ரீதியாக அந்த மனிதர்களை உள்ளத்தை சரியான தீர்வுகளை நகர்த்துகிறது இந்த இஸ்லாம். இதைத்தான் நபிகளார் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்களுடைய வாய்களால் உதிர்க்கப்பட்ட வார்த்தை. இன்னைக்கு நாம அப்படி இருக்கோமா? வியாபாரங்கள் அப்படி இருக்கோமா? குடும்ப வேலை அப்படி இருக்கோமா? மனைவி மக்களிடத்துல பேசுவதில் பேசுவதில் அப்படி இருக்கோமா? நீ பெரியவனா நான் பெரியவனா? என்னமோ இந்த உலகத்துல ஆண்டு பெரிய கோட்டையை கட்ட போறோம், பெரிய லெவல் ஆக போறோம், அப்படி ஒண்ணும் கிடையாது. மரணம் நம்மளை தழுவிவிட்டால் மண்ணறையில் கொண்டு போய் வச்சுட்டா கோடி கோடியாக கட்டிய வீடு எப்ப மையத்தை எடுப்பீங்க? கேட்கிற பிள்ளைகள் கேட்கக்கூடிய தருவாய் அது, சொந்த பந்தங்கள் கேட்கக்கூடிய தருவாய் அது. எப்பங்க இந்த பாயை கொண்டு போய் வைப்பீங்க, இந்த ராஜா முகமது பாய் எப்ப கூட்டு போவீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? ராஜா இல்லங்க, அவருக்கு பேர் என்ன? மையத்து. எப்ப கொண்டு போய் வைப்பீங்க? ஆனால் நீ பெரியவனா நான் பெரியவனா? யோசிச்சு பாருங்க. இவன் என்ன அப்படி இருக்கிறான், நம்ம என்ன இப்படி இருக்கிறோம்? இப்படி சொல்லி உள்ளத்தை பாதிப்புக்கு ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்துல செயல்பாடுகளில இந்த இன்ஜின் பழுதடைந்து விடும். வாகனம் மாதிரி தான். சரியாக ஆயில் ஊத்தணும், சரியா கூலண்ட் ஊத்தணும், சரியா டிரைவ் பண்ணணும், சரியா அதை மூவ் பண்ணணும், இன்ஜினை சூடு பண்ணணும், இப்படி எல்லாம் இருக்குல்ல கார் ஓட்டுறதுக்கு ப்ரொசீஜர் இருக்குல்ல. இதே ப்ரோக்ராமிங் சிஸ்டம் தான் மனுஷனுக்கு. சரியா தூங்கணும், ஓய்வு எடுக்கணும், உடலுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும், உடலுக்கு தேவையான பசியை தேவையா சாப்பிடணும். உனக்கு மேம்படுகிறதா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு அத இப்ப சொன்னாங்கல்ல, கீழே உள்ளவனை மேல உள்ளவனை பார்க்காத, கீழே உள்ளவனை பாருன்னு சமநிலைப்படுத்திக்கணும். இப்படி எல்லாம் செஞ்சாதான் இந்த உலகத்துல நாம ஒரு ஸ்மூத்தான வாழ்க்கையை போவோம். இல்லைன்னா பழுதடைவோம், வண்டியை கொண்டு போய் ஓரம் கட்டிட வேண்டியதா ஒர்க் ஷாப்ல. சிந்திச்சு பாருங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் இருப்பதற்குள்ள எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பஞ்சாயத்து, நீ பெரியவனா நான் பெரியவனா என்று கர்வம் கொண்டு மனிதர்கள் பெருவாரியான மக்கள் இருக்கிறோம். அந்த கர்வம் நம்முடைய வாழ்க்கைகளை அழித்து விடும். கர்வம் கொண்டவர்களை அல்லாஹ் மறுமையில சந்திப்பதற்கே பார்க்க மாட்டான், கோவப்படுறான் நம்ம மீது. யோசிச்சு பாருங்க. ஏன்னா கர்வம் கொள்வதற்கோ அங்க இடத்துல பெருமை அடிப்பதற்கோ நான் தான் தகுதிங்கிறான். அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டம் அப்படி இருக்கு. உலக அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்க்கும் பொழுது இதை மாதிரி என்னால் படைக்க முடியுமா, நம்மளால படைக்க முடியுமா? மனிதனுடைய அந்த உடல் ரீதியான விஷயங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இப்படி ஒரு ப்ரோக்ராமிங் சிஸ்டம் இதை போன்று என்னால் உன்னை உருவாக்க முடியுமா? இங்க என்ன இருக்குது? ஒண்ணும் இல்ல. அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற ப்ரோக்ராமிங் சிஸ்டத்தின் மூலமாக தான் நம்ம பயன் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்க எதுவுமே இல்ல. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற கோட்பாடோடு இருக்கிறோம். அது நம்முடைய வாழ்வியல்களில் பெரும் தாக்கத்தை உண்டாக்கும். அந்த தாக்கம் நம்முடைய உள்ளங்களை அழித்து விடும். அந்த அழிவு என்பது உடல் ரீதியான அழிவாக ஆகிவிடும். அதற்கு பிறகு மறுமையிலும் நமக்கு அழிவான பாதையாக அமைந்துவிடும் என்பதை தெரிந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.